கொல்லிமலைங்கிறது சுற்றுலாத்தலமா இல்லை ஆன்மீக தலமா இல்லை ரெண்டுமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட இங்கே பார்க்க வேண்டிய முக்கிய இடங்கள், தங்கும் வசதி, ஆகும் செலவு இதெல்லாமும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல்லேருந்து 55 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற இந்த கொல்லிமலை போக பஸ் வசதி இருக்குது. நாமக்கல்லேருந்தே பஸ்கள் போகிறது. ஆனால் சொந்த அல்ல ரெண்டட் கேப்பில் எடுத்துகிட்டு போனாக்கா மேலே இருக்கிற எல்லா இடங்களையும் ஈஸியாக சுற்றி பார்க்க முடியும். இந்த மலையோட ஹைலைட்டே இந்த 70 ஹேர்பின் பெண்டு தாங்க. கொண்டை ஊசி வளைவுகள்னு சொல்கிறோமே அதான். பைக்கில் போகிறவங்களுக்கு இந்த ஹேர்பின் பெண்டோட ரைட்ஸ் ரொம்ப வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குங்க. பஸ் காரில் போகும்போதே மலையோட இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே போகலாம். மலை ஏறும்போதே வியூ பாயிண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபோட்டோ லவர்ஸ்க்கு ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய இடங்க இது. மேலே போனது பார்க்க வேண்டிய இடங்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல அரப்பளீஸ்வரர் கோயில். இது ரொம்ப பழமையான கோயிலுங்க. இங்கே சிவன் ரொம்ப தெய்வீகமாக இருப்பார். அடுத்தது ஆகாய கங்கை அருவி. இது அரப்பளீஸ்வரர் கோயில் பக்கத்திலே இருக்குது. அருவிக்கு போக சுமார் 1100 படிகள் இறங்கி ஏறணும். படிகள் ரொம்ப குறுகியதாகவும் ஸ்டீப்பாகவும் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக போகும். சில இடத்துல படிகளே இல்லை, பாறைகள் தான் இருக்குது. வயசானவங்க, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இங்கே போக வேண்டாம். இந்த ஃபால்ஸ் 300 அடி உயரத்துலேருந்து விழறதால இதுக்கு ஆகாய கங்கைன்னு பேர். போக முடியாதவங்க மனம் தளர வேண்டாம் மக்களே. இதுக்கு பக்கத்துலேயே சிற்றருவி ஒன்று இருக்குது. இதில் குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அடுத்தது எட்டுக்கை அம்மன் திருக்கோயில். அங்கே அம்மன் 8 கைகளுடன் இருக்கார். ஒவ்வொரு கையிலும் ஒவ்வொரு தெய்வீக ஆயுதம். அவர் கொல்லிமலை மக்களுக்கு அருள், ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பும் வழங்குபவளாக கருதப்படுகிறார். எட்டுக்கை அம்மன் கொல்லிமலையின் காவல் தெய்வம். அடுத்தது மாசிலா ஃபால்ஸ். இதுக்கு போகிற வழி ரொம்ப ஃப்ளாட்டாக எல்லாராலையும் நடக்க முடியும் ஈஸியாக. அங்கே போய் நல்லா குளிக்கலாம். லேடிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாக ரூம்ஸும் இருக்குது. இதுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா மாசிலா பெரியண்ணா சாமி கோயில் இருக்குது. இவர் மக்களுக்காக நோய், தீமை, துன்பம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு அளிப்பவர் என்று நம்பப்படுகிறது. இங்கே எல்லா இடத்துலேருந்து மக்கள் கூட்டம் வந்து நேர்த்தி கடன்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி செல்கிறாங்க. மேலும் தாவர பூங்காக்களும் அழகிய வியூ பாயிண்ட்ஸும் இங்கே நிறையவே இருக்குது. கொல்லிமலைங்கிறது ஒரு மருத்துவ மூலிகைகள் நிறைந்த காடு. கொல்லிமலை காட்டில் காணப்படுற அரிய மூலிகைகள் நோய்களை குணப்படுத்துகிற சக்தி கொண்டவைன்னு சொல்கிறாங்க.
இங்கே பல சித்தர்கள் இந்த மூலிகைகளை ஆராய்ச்சி செஞ்சு அரிய மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. போகர், கோரக்கர், பாம்பாட்டி சித்தர்கள் தியானம் செய்த குகைகள் இங்கே இருக்கு. இவர்கள் யோகத்தின் ஆழ்ந்த சத்தியங்களை உணர்ந்தார்கள்னு சொல்லப்படுறது. இன்னிக்கும் பல சித்தர்கள் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள மறைந்த நிலையில் தியானம் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இப்போதும் பலர் மூலிகை ஆராய்ச்சி செய்யும் பொருட்டு கொல்லிமலைக்கு பயணம் செய்கிறாங்க. சித்தர்கள் ஆசையை பெறுவதற்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க. ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் போகிறவங்க உரிய அனுமதி பெற்று கைடோட போகணும். அடர்ந்த காட்டுப்பகுதி ஆனதுனால பாதைகளே கிடையாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இங்கே தங்கறதுக்கு ரெசார்ட்ஸு, பட்ஜெட் ஹோட்டல்ஸு, ஹோம் ஸ்டேஸ்ன்னு நிறைய வசதிகள் இருக்குது. 2 நாள் தங்கி சுற்றி பார்க்க ஒருத்தருக்கு குறைஞ்சது ஒரு 4000லேருந்து 5000 வரைக்கும் ஆகுங்க. கொல்லிமலைங்கிறது இயற்கை அழகும் ஆன்மீக ஆற்றல்களும் கலந்த தெய்வீக மலை. சுற்றுலா செல்லும் பயணிகளுக்கு இந்த இடம் ஒரு சொர்க்கம். அட்வென்ச்சர் லவர்ஸ்க்கு கொல்லிமலை ஒரு த்ரில்லிங் ஸ்பாட். ஆன்மீகம் பயணம் செல்பவருக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம், அமைதி, ஆற்றல் கிடைக்கும். கொல்லிமலை இயற்கை அழகும் ஆன்மீகமும் கலந்த கலவையான மலை. கண்டிப்பாக எல்லாரும் லைஃப்பில் ஒரு வாட்டியானும் பார்க்க வேண்டிய இடங்க கொல்லிமலை. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.